மாணிக்கவாசகர் அருளிய திருப்பள்ளியெழுச்சி, அதிலிருந்து ஒரு பாடல்.
கூவின பூங்குயில் கூவின கோழி குருகுகள் இயம்பின இயம்பின சங்கம் ஓவின தாரகை ஒளி ஒளி உதயத்து ஒருபடுகின்றது விருப்பொடு நமக்கு. தேவநற்செறி கழல் தாளிணை காட்டாய் திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே. யாவரும் அறிவறியாய் எமக்கு எளியாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே.
இப்பாடலின் விளக்கம்: இயற்கை எழில் நிறைந்த திருப்பெருந்துறையில் குடிகொண்டுள்ள சிவபெருமானே, காலை சூரிய உதயத்தை அறிவிக்க குயில்களும் கோழிகளும் கூவிவிட்டன. குருகுப் பறவைகளும் சிறகுகளை படபடத்து ஒலி எழுப்புகின்றது. சங்குகள் முழங்கும் ஒலி கேட்கிறது. நட்சத்திரங்களின் ஒளி சூரிய வெளிச்சத்தினால் குறைந்து விட்டது. உன் திருவடியை காண நாங்கள் காத்து கொண்டிருக்கிறோம். பிரம்மா, விஷ்ணு மற்றும் பல தேவர்களாலும் அடிமுடி காண முடியாத பரம்பொருளே, சிவபெருமானே, அடியவர்களுக்கு குறை நீக்கி எளிமையில் காட்சி தருபவனே, எம்பெருமானே, உறக்கம் நீங்கி எழுவாய். ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய.